வணக்கம், நாம் டிவி 365 செய்திகள்.
வணக்கம், நாம் டிவி 365 தேர்தல்களப்பணி, நாடுளுமன்ற 2024 தேர்தல் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து நமது சிறப்பு செய்தியாளர் திரு ஜோதிகுமார் அவர்கள் நேர்காணலில் துவங்கி, திருப்பூர் மாவட்டம், uthukuli ஒன்றியம், velliyampathi, virumandam, sengavalli ஆகிய இடங்களில் நாடுளுமன்ற தேர்தல் 2024 இன்று ஏப்ரல் 19, 2024 தேர்தல் ஆணையத்தின் மூலமும் காவல்துறை துணையோடும் இன்று நாடு முழுவதும் துவங்கியது. காலையில் இருந்தே பொதுமக்கள் தங்கள் வாக்கை பதிவு செய்ய ஆண், பெண், முதியவர்கள் வரிசையாக நின்று தங்களுக்கு விரும்பிய வேட்பாளர் கட்சிக்கு வாக்களித்தனர். வாக்கு எண்ணிக்கை, வெற்றி பெறும் வேட்பாளர் விவரம் ஜூன் 4, 2024 அன்று வெளியிடப்படும்.
சொல்லுங்கண்ணா.
வந்துக்கிறேங்கம்மா. அம்மா உங்களை தான்
ஆ வணக்கம் சொல்லிடுங்க.
நாம்டிலேருந்து வந்துருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து இந்த 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் யார் ஆட்சி அமைச்சா நல்லா நினைக்கிறீங்க?
மோடி தாங்க.
அப்படிங்களா? என்ன கருத்துங்க?
அவர் தான் நல்லது பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால் அதில் தான் இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம்.
நன்றிங்க சார்.
ஆ.
நாம்டியில் வந்துருக்குங்க சார். உங்களை பேட்டி எடுக்கணும் வந்து உங்கள் வீட்டை தேடி வந்திருக்கிறேன்.
வணக்கம் சார். சார், எதுக்காக வந்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பேட்டி எடுக்க வந்துங்க சார்.
சரிங்க சார், சொல்லுங்கள் சார்.
உங்களோட குற்றம் குறை எண்ணம்.
என் குற்றம் குறை, நான் பெயிண்ட் வேலைக்கு போகிறேன் சார். அப்புறம் வந்து இந்த வீட்டு வாடகையில் தான் சார் குடியிருக்கிறேன். இது சொந்த ஊர் தாங்க சார், இருந்தாலும் வீட்டு வாடகையில் குடியிருக்கிறேன். சொந்த இடம் இருக்குது, அதனால ஒன்றும் இல்லைங்க. பெயிண்ட் வேலைக்கு போயிட்டுருக்குறேங்க. ஒரு நாளைக்கு ஒரு 700 ரூவா கிடைக்குங்க. அந்த வேலையை வச்சு தான் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து ஒரு 33 ரூபா 35 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேங்க. அன்னைக்கு இருந்த ஒரு சந்தோஷம் நிம்மதி எதுவும் இப்போ இல்லைங்க. அதனால் இப்போ வந்துட்டு ஹிந்திக்காரங்க உள்ளே வந்ததுனால எங்கள் வேலைகள் கொஞ்சம் ரொம்ப முடங்கிருச்சு. அதனால நீங்கள் ஒரு நல்ல ஆட்சி வந்து எங்களுக்கு ஒரு பலனை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இப்போ நீங்கள் எந்த இதுக்கு ஓட்டு போடணும்னு நினச்சிங்க?
நான் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டேங்க. எப்போவுமே நமக்கு அந்த கட்சி தாங்க, உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி தாங்க.
வந்துருக்கிற இப்போ வந்து இந்த 24 வருஷத்தில் உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சரி, சொல்லுங்க. நான் காங்கிரஸ் போட்டால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கள்.
மோடி வந்தாக்கா இந்திக்காரனுங்களுக்கு தான் சௌரியம், எங்களுக்கு சௌரியம் கிடையாது. அதனால் எங்களுக்கு காங்கிரஸ் ஜெயிச்சாதான் ரொம்ப நன்மைன்னு எங்களுக்கு தோணுது. இந்திக்காரனுகள் வந்து வேலை வாய்ப்பு, ஜிஎஸ்டி வரி இது எல்லாம் போகிறதுனால எங்களுக்கு காங்கிரஸ் வந்தால் தான் எங்களுக்கு நன்மைன்னு எங்களுக்கு தோணுது. எங்களுக்கு மோடி வர்றது இஷ்டம் இல்லை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.
நன்றிங்கம்மா.
மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.